வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே வினோதமான ஆனா ரொம்ப ஆழமான அர்த்தம் இருக்கிற ஒரு கோவிலுக்கு போக போறோம். யோசிச்சு பாருங்களேன், ஒரு கோவிலுக்கு எதுக்கு ரெண்டு வாசல்கள் இருக்கணும்? அதுவும் ஒவ்வொன்றும் வருஷத்துல 6 மாசம் மட்டும்தான் திறந்திருக்குமா? என்ன காரணம்? வாங்க, திருவெள்ளறைன்னு சொல்லப்படுற அந்த புனித வெள்ளைப்பாறையோட ரகசியங்களை நாம ஒன்னொன்னா பார்க்கலாம். இப்போ ஒரு கேள்வி, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அவ்ளோ பிரசித்தி பெற்ற ஸ்ரீரங்கம் கோயிலை விடவும் இந்த கோவில் பழமையானதா இருக்குமோ? என்ன சொல்றீங்க? இந்த ஒரு கேள்விதான், இதுதான் நம்மளோட இந்த முழு தேடலுக்கும் ஆரம்ப புள்ளி.
சரி வாங்க, இந்த கோவிலோட கதைக்குள்ள போலாம். அதாவது இந்த இடம் இப்படி இவ்வளவு ஒரு புனிதமான இடமா மாறுச்சுங்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய புராண கதை இருக்கு. ஒரு சக்கரவர்த்தி, ஒரு மர்மமான வெள்ளைப்பன்றி, அப்புறம் ஒரு தெய்வீக தேடல். இப்படிதான் இந்த கதை ஆரம்பிக்குது.
இது ரொம்பவே பழமையான ஒரு கதை. ராமபுரானோட முன்னோரான Sibi Chakravarthy ஒரு ரொம்ப விசேஷமான வெள்ளப்பன்றிய வேட்டையாடி துரத்திக்கிட்டு வர்றாரு. அந்த பன்றி என்ன பண்ணுதுன்னா, ஒரு சின்ன குன்று மேல இருக்கிற ஒரு புற்றுக்குள்ள புகுந்து மறைஞ்சிடுது. அங்க பக்கத்துல தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த மார்க்கண்டேய மகரிஷி, மன்னா, நீங்க துரத்திட்டு வந்தது சாதாரண பன்றி இல்ல, அது சாட்சாத் மகாவிஷ்ணுவோட அவதாரம்னு சொல்றாரு. இத கேட்டதும் மன்னனுக்கு ஒரே ஆச்சரியம், பக்தி. உடனே தன்னோட பக்தியை காட்டுறதுக்காக அந்த புற்று முழுக்க பாலை ஊத்தி நிரப்புறாரு. அதுல மனமகிழ்ந்த பெருமாள் அவருக்கு காட்சி கொடுக்கிறார். அன்னையிலிருந்து தான் இந்த இடத்துக்கு சுவேதவராக கஷேத்திரம், அதாவது வெள்ளைப்பன்றி தலம்னு பேர் வந்துச்சு.
சரி, அடுத்ததா நாம பார்க்க போற கதை ரொம்பவே நெகிழ்ச்சியானது. இறைவனுக்கும் பக்தர்களுக்கும் உள்ள உறவை ஒரு நம்பர், வெறும் ஒரு எண் எப்படி இவ்வளவு அழகா சொல்ல முடியும்னு பாருங்க.
பெருமாள் சிபி மன்னன் கிட்ட வடக்குல இருந்து 3700 வைணவ குடும்பங்களை அழைச்சிட்டு வர சொல்றார். சரி, மன்னரும் அப்படியே எல்லாரையும் அழைச்சிட்டு வரார். ஆனா அந்த நீண்ட பயணத்துல ஒரு துயரமான சம்பவம், ஒரு பக்தர் இறந்து போயிடுறார். அவ்வளவுதான், அந்த 3700ங்கிற புனிதமான எண்ணிக்கை குறைஞ்சிடுச்சேன்னு மன்னன் மனசுடைஞ்சு போறார். அப்போதான் அந்த அற்புதம் நடக்குது. புண்டரீகாட்சன், அதாவது தாமரை கண்ணன்னு பேர் கொண்ட ஒரு இளைஞன் ரூபத்துல சுயம் மகாவிஷ்ணுவே வரார். வந்து, கவலைப்படாதீங்க, அந்த ஒருத்தருக்கு பதிலா நான் இருக்கேன்னு சொல்லி அந்த 3700வது ஆளா அவரே நின்னு அந்த எண்ணிக்கையை பூர்த்தி பண்றார். பாருங்க, இங்க இறைவன் தன்னை ஒரு ராஜாவா காட்டிக்கல, ஒரு பக்தனா, அவங்கள ஒருத்தனா தன்னை மாத்திக்கிட்டார்.
அதனாலதான் சொல்றேன், இந்த 3700ங்கிறது வெறும் ஒரு நம்பர் கிடையாது, இது ஒரு தெய்வீக வாக்குறுதி. உங்க கூட்டத்துல ஒருத்தர் குறைந்தா அந்த இடத்த நிரப்ப நானே வருவேன்னு இறைவன் கொடுத்த சத்தியம். திருவெள்ளறையோட மொத்த ஆன்மாவே இந்த ஒரு எண்ணுக்குள்ளதான் இருக்கு.
சரி, கதையிலிருந்து இப்ப நம்ம கோவிலோட கட்டிடக்கலைக்கு வருவோம். ஏன்னா திருவெள்ளறையில சும்மா சொல்லல, ஒவ்வொரு கல்லும் ஒரு வேதத்தையே நமக்கு சொல்லும். அதுலயும் குறிப்பா நாம முதல்ல பார்த்த அந்த நுழைவாயில்கள்.
இப்ப திரும்பவும் அதே கேள்விக்கு வர்றோம். ஏன் ரெண்டு வாசல்கள்? எதுக்காக ஒன்ன 6 மாசம் மூடிட்டு இன்னொன்னு 6 மாசம் திறக்கணும்? இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய தத்துவம் ஒளிஞ்சிருக்கு.
அது என்னன்னா, உத்தராயண வாசல்னு சொல்ற வடக்கு வாசல் இருக்கு இல்லையா, அது தை மாசத்திலிருந்து ஆனி மாசம் வரைக்கும் திறந்திருக்கும். இது தேவர்களோட பகல் நேரம்னு சொல்லுவாங்க. ரொம்ப புனிதமான காலம். இது வாழ்க்கையோட ஆரம்பத்தையும் வளர்ச்சியையும் குறிக்குது. அதே மாதிரி தட்சிணாயன வாசல், அதாவது தெற்கு வாசல், அடுத்த 6 மாசத்துக்கு திறந்திருக்கும். இது முன்னோர்களுக்கு, அதாவது பித்ருக்களுக்குரிய காலம். இது பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியையும் அதிலிருந்து கிடைக்கிற முக்தியையும் குறிக்குது. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க கோவிலுக்குள்ள நுழையும் போதே வாழ்க்கைனா என்ன, மரணம்னா என்னங்கிற ரெண்டு பாதையும் உங்களுக்கு இந்த வாசல்களே காட்டிடுது.
வாங்க, இப்ப நம்ம பயணம் கோவிலுக்குள்ள இன்னும் கொஞ்சம் மேல போகுது. ஆனா நாம ஏற போறது வெறும் படிகள் இல்ல, ஞானத்தோட படிகள்.
முதல்ல பாருங்க, ஒரு 18 படிகள் வரும். இது பகவத்கீதையோட 18 அத்தியாயங்களை குறிக்குது. நாம வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் கீதையோட ஒரு அத்தியாயத்தை நாம கடந்து போறதா ஒரு நம்பிக்கை. கர்மயோகம், ஞானயோகம், பக்தி யோகம்னு எல்லாத்தையும் கடந்து போற ஒரு பயணம் இது.
கீதையோட ஞானத்தை ஏறி முடிச்சதும் அடுத்ததா ஒரு 4 படிகள். இது நம்ம சனாதன தர்மத்தோட ஆதாரமான ரிக், யஜுர், சாமா, அதர்வணங்கிற 4 வேதங்களையும் குறிச்சுது. அதாவது கீதையை தாண்டி வேதங்களோட ஆழத்துக்கும் நம்மளை கூட்டிட்டு போகுது இந்த அமைப்பு.
கடைசியா கருவறைக்கு டீக்கு முன்னாடி ஒரு 5 படிகள். இது எதை குறிக்குது தெரியுமா? இந்த உலகத்தையே உருவாக்குன பஞ்சபூதங்களை தான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த 5க்கும் நம்ம மரியாதையை செலுத்திட்டு நானும் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதிதான்னு உணர்ந்து இறைவனை அடையிறோம். என்ன ஒரு அற்புதமான தத்துவம் இல்லையா?
அப்படியே கீதை, வேதம், பஞ்சபூதங்கள்னு எல்லாத்தையும் நம்ம காலடியில கடந்து இப்போ கருவறைக்கே வந்து சேர்ந்துட்டோம். தெரிஞ்சுக்கோங்க, இது வெறும் சாமி கும்பிடுற இடம் மட்டும் இல்ல, இது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக மையம்.
இங்க இருக்கிற மூலவர் புண்டரிகாக்ஷன், அதாவது தாமரை கண்ணன், தாயார் செண்பகவள்ளி. இவங்களை யார் யாரெல்லாம் வந்து வணங்கியிருக்காங்க தெரியுமா? பிரம்மா, சிவன், கருடன், மார்க்கண்டேய மகரிஷின்னு பெரிய பெரிய தேவர்களும் ரிஷிகளும் வந்து வணங்கின இடம் இது. அது மட்டும் இல்ல, ஸ்ரீ வைஷ்ணவத்தோட மிக முக்கியமான ஆச்சாரியரான ஸ்ரீராமானுஜர் அவரோட குரு பெரிய நம்பிகள் கிட்ட பஞ்ச சம்ஸ்காரம் எடுத்துக்கிட்டதே இங்கதான். கிட்டத்தட்ட 12 வருஷம் இங்க தங்கியிருந்து இந்த தலத்தோட பெருமைய உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்திருக்காரு. இன்னும் முடியல, கோவிலோட இன்னொரு கட்டிடக்கலை அதிசயத்தை பாருங்க. இதுதான் ஸ்வஸ்திக் குளம். ஸ்வஸ்திக் சின்னம் நமக்கு தெரியும் இல்லையா? மங்களம், அதிர்ஷ்டம் எல்லாத்தையும் குறிக்கிற ஒரு புனிதமான சின்னம். அந்த வடிவத்திலேயே அமைஞ்ச இந்த குளம் பாக்குறதுக்கு ஆன்மீகமா மட்டுமில்ல, பழங்கால தமிழர்களோட இன்ஜினியரிங் திறமைக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இதுக்கு ஒரு செல்ல பேரும் இருக்கு, Mamiyar Marumagal குளம்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா இதுல 4 பக்கமும் படித்துறை இருக்கு. ஆனா ஒரு துறையில நின்னு பார்த்தா மத்த 3 துறையில குளிக்கிறவங்க கண்ணுக்கு தெரியவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு புத்திசாலித்தனமான டிசைன். அதனாலதான் இதுக்கு இப்படி ஒரு பேரு.
அப்போ மொத்தத்துல திருவெள்ளறைங்கிறது வெறும் கல்லால கட்டின ஒரு கோவில் மட்டும் இல்ல, அது ஒரு திறந்த புத்தகம். அதோட படிகள் நமக்கு கீதைய சொல்லிக் கொடுக்குது, அதோட வாசல்கள் வாழ்க்கையோட தத்துவத்தை புரிய வைக்குது, அதோட வரலாறு இறைவனோட கருணையை நமக்கு எடுத்து சொல்லுது.
இப்ப நீங்க சொல்லுங்க, இவ்வளோ கேட்டதுக்கு அப்புறம் நீங்க போன கோவில்கள்ல இது மாதிரி உங்களை ரொம்பவே ஆச்சரியப்படுத்தின ஒரு தனித்துவமான கதையோ இல்ல கட்டிடக்கலை அமைப்போ கொண்ட கோவில் எது? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கும் இது மாதிரி ஒரு கதை நினைவுக்கு வரலாம்.